Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு முதலமைச்சரின் Puthayuvu Thittam அப்படின்ற ஒரு திட்டத்தை பற்றி தான் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடாக தான். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு முதலமைச்சரின் Puthayuvu Thittam 2024லேருந்து 26. ஓகேவா? அதாவது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப் ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்க. இதற்கு தான் வந்து இப்போ ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு திட்டமாக வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து மொத்தம் வந்து ஒரு 25 பேர் வந்து நியமிக்கிறாங்களாம். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து எந்தெந்த துறையிலலாம் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்வளம், அப்புறம் வந்து வேளாண் உற்பத்தி, அதனோட விளைச்சல், அப்புறம் வந்து ஊரக மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகள், கல்வித்தரம், எஜுகேஷன் ரிலேட்டடாக, சுகாதாரம் ரிலேட்டடாக, அதுக்கப்புறம் சோஷியல் ரிலேட்டடாக, அப்புறம் இளைஞரோட நலன், சுற்றுச்சூழல் சமநிலை, இந்த மாதிரி வந்து ஒரு 25 பீப்புள்ஸை வந்து நியமிக்க போகிறாங்களாம் இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கல் மூலமாக அவங்களோட தகுதியின் அடிப்படையில் டைரெக்டாக வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 வருஷம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, 24 to 26. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர உதவித்தொகையாக 2 ஆண்டுகளுக்கு வந்து 65,000 வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜு அது எல்லாமே வந்து சேர்த்து ஒரு 10,000 கூடுதலாக வந்து தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதுதான். அது மட்டும் பார்த்திங்கன்னா இப்போ அப்ளிகன்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும், அதாவது இதுக்கு விண்ணப்பிக்க போகிறவங்க வந்து தொழிற்கல்வி படிப்புகள், அதாவது பொறியியல், மருத்துவம், சட்டம், விவசாயம், கால்நடை அறிவியல், இது ரிலேட்டடாகவோ அதில் ரிலேட்டடாக உங்களது யூஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் ஃபஸ்ட் கிளாஸில். அப்படி இல்லைன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் முதுகலை பட்டப்படிப்பு வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா முனைவர் பட்டம் பிஹெச்டி முடித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. யூஜி டிகிரி முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதாவது மற்றவங்க முன்னுரிமை கொடுக்குறது வந்து பிஹெச்டி படித்தா முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 22 வயசுலேருந்து 30 வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் 35 வயசு வரலுமோ, பிசி எம்பிசியாக இருந்தால் 33 வயசு வரலுமோ இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி இந்த Puthayuvu Thittam இதுக்கு முன்னாடியே வந்து 2022-24 எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க ஒரு 30 பேர் வந்து இதற்கு வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆனாங்க. அவங்க வந்து திரும்பவும் வந்து அப்ளை பண்ண தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு டைம் தான். இப்போ வந்து இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன், அப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்ட்டு எல்லாமே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன் இந்த PDF, அது மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரலும் டேட் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், இதற்கு வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு TNCMFP, அதாவது ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும், ஃபஸ்ட்டே வந்து வந்துடும். ஓகேவா? இதற்கு நீங்கள் ஆன்லைனில் ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் அப்ளை பண்ணுறதுக்கு. லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் 26 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன்லாம் செப்டம்பரில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் செலெக்ஷன் பண்ணி எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். டிகிரி முடித்தவங்க கம்பல்சரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.